இன்னைக்கு நாம் எல்லாரும் எடுத்துக்கிற சாப்பாடே சரியில்லை. கண்டதும் கழிச்சு நினச்சதெல்லாம் வாங்கி திங்கிறோம். எது நம்ம நல்லது எது கெட்டதுன்னு தெரியாத வாங்கி திங்கிறோம். நாம் வந்து நாக்குக்கு ருசியாக தான் பார்க்குறோம், அதில் வேறு எதையும் பார்க்குறதில்ல. எல்லாமே சோம்பேறியாக இருக்கிறோம். இன்றைக்கி நம்ம வீட்டில் நம்ம செஞ்சு சாப்பிடலாம்னு யாருக்குமே விருப்பம் இல்லை. போனால் 10 ரூபாய்க்கு கடையில் வாங்கிக்கலாம் அப்படின்னு ஓடுது. நாம் திங்குற பச்சை முதல்ல அன்னைக்கு நாம் வந்து செஞ்சு சாப்பிட்றதில்ல, சாப்பாடும் செஞ்சு சாப்பிட்றதில்ல, எல்லாமே கடையில் வாங்குகிறோம் சங்கடப்பட்டுக்கிட்டு. அது அதில் என்ன போட்டு செய்கிறாங்கன்னு நம்மளுக்கு தெரியாது. இந்த கடையில் வாங்குறது பழைய என்ன எண்ணெய்னு தெரியாத பழைய எண்ணெயெல்லாம் சேர்த்து சேர்த்து சுட்டு வைக்கிறாங்க. அதை நாம் சாப்பிட்றோம். நம்ம உடம்புல தேவையில்லாத கொழுப்பு வர வைக்கிது. யாருமே 1 கிலோமீட்டர் நடக்க முடியல, ததக்கா பதக்கா நெட்டி வைக்கிறாங்க. தசு முசு நிரப்பு வாங்குது. இந்த மாதிரி தேவையில்லாத தின்னு தின்னு உடம்பை ஏற்றிக்கிறாங்க. உடம்பு குறைக்கிறது எப்படின்னு தெரியறதில்ல. உடம்பு அதிகமாக இருந்தால் எல்லாத்துக்குமே சிரமம்தான். நல்ல முறையாக உட்கார முடியாது, நல்ல முறையாக எந்திரிக்க முடியாது. நம்ம காட்டு பக்கம் போனால் கூட நம்ம உட்கார முடியாது. இப்போ உட்காந்துருக்கிற மாதிரி சாமானம் பண்ணிக்கிட்டாங்க. எல்லாமே சோம்பேறியாகிறோம். சில பேர் எந்த முயற்சியும் பண்ணுறதில்ல. சில பேர் உடம்பு குறைக்கலாம்னு ஓடுறாங்க, ஒடியாடுறாங்க, உடம்பு நல்லா எக்ஸசைஸ் எல்லாம் பண்ணுறாங்க, எல்லாம் பண்ணலாம். அதே மாதிரி செய்கிற வேலையும் செஞ்சுக்கிட்டு எக்ஸசைஸும் பண்ணிக்கிட்டு இந்த மாதிரி வாரத்தில் 4 நாளைக்கு சூப்பு வச்சு குடிங்க, உடம்பு ஆட்டோமேட்டிக்காக குறைஞ்சி போயிடும். அப்படியே உடம்பு குறையலைனாலும் உடம்பு வலுவாயிக்கும். இந்த கொள்ளுல அப்பேற்பட்ட பவர் இருக்குது. அப்படி இல்லாதையே அந்த நாளையில் காத்தால 7 மணிக்கு ஏர் பூட்டினா சாயந்தரம் 6 மணி நேரத்தில் ஓட்டுவாங்க. அந்த பொம்பளையால் கூடவே நடக்கும் கள்ளக்கொட்டை போட்டுக்கிட்டு. இப்போ யார் நடக்கிறா? ஒரு உருண்டை களி போட்டால் கொள்ளு சட்னி ஒரு உருண்டை சோறு போடுவோம். அந்த நாளையில் அப்படி திங்கங்காட்டி தான் பாடு அந்த மாதிரி பட்டாங்க, வலுவாக இருந்தாங்க, 100 வருஷ காலத்துக்கு இருந்தாங்க. இப்போ யார் இருக்கிறா? 50 வருஷம் 60 வருஷம் ஆனால் தடி தடா வராங்க. அன்னைக்கு 100 வயசுக்கு மேலே ஆகி கூட யாரும் தடி போட்டு நடக்கலை. அந்த தெம்பு அன்னைக்கு இருந்தது. காரணம் என்னன்னா, இந்த தானிய வகையில அதிகமாக சேர்த்துக்கிட்டதுனால தான் நாங்கள் தடி போடாத அந்த காலத்தில் நடந்தாங்க.
இப்போ யாரும் தானிய வகை சேர்த்துறதா இல்லை. தானிய வகையிலேயே கொள்ளுத்தான் உடம்புல இருக்கிற கொழுப்பு குறைக்கும். பாசி பயிறு, உளுந்து, தட்டைப்பயிறு இதெல்லாம் சாப்பிட்டா உடம்பு நல்லா ஊறும். அதெல்லாம் வந்து இப்படி ரோந்தலாக இருக்கிறதே திங்கிறது. இந்த கொள்ளுத்தான் வந்து அப்படி புசு புசுன்னு இருக்கிறதே திங்கிறது. தின்னா உடம்புல தேவையில்லாத கொழுப்பு குறைக்கும். உடம்பு நல்லா இரும்பாட்டம் வலுவாக வச்சுருக்கும். தானிய வகையிலேயே கொள்ளு தான் மெயினு. உடம்பு குறைக்கிறது கொள்ளு தான் மெயினு. சரி வாங்க பாப்பா, அந்த கப்பை கொண்டா. ஏய் ஏய், இப்படி கடையில் வாங்கி வந்து கொட்டி வச்சுக்க.
இந்தாயா தண்ணி.
சூப்புக்கு அன்னாடு ஒரு சேரம் இருந்தால் போதும். நாங்கள் ஊர்காட்டில் வாங்கின கொள்ளு முன்னே சுத்தம் பண்ணி தான் வச்சோம். இது கொள்ளு தான், இது ஒரு கொள்ளு. பாப்பா அந்த முறத்தை கொண்டாங்கண்ணே, எதுக்கும் ஒரு புடம் புடச்சிக்கலாம்.
ஐயா இந்தாயா. கொள்ளு போதுமாயா?
போதும், ஒரு சேரம் போட்டால் போதும். சட்டி சட்டி எடுத்துக்கிட்டு
ஆ சரியாயா.
இப்படி ஒரே சேரை போட்டால் போதும். கொட்டி சுத்தம் பண்ணிக்கலாம். நாங்கள் ஊர்காட்டில் வாங்கினது 2 தரம் கழிச்சா போதும். கடையில் வாங்கிட்டு வந்தால் 2-3 வாரம் கழிங்க.
சுத்தம் பண்ணியாச்சு. ஒரு கொஞ்ச நேரம் ஊற்று.
அடிக்கா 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 அடிக்கா.
அடிக்கியா அடிக்கியா அடிக்கியா. ஆ ஆ கறிக்கா காமி காமி. அடே அப்பா, நான் பார்க்குறேன்.
அப்படி
இப்படியா? நீ கூட எனக்கு சொல்லித்தர. அடே அப்பா.
அவளும் நல்லா விடுவா. விடு. ஏய்.
சரி, அடுப்பு பற்றிக்கிடுச்சு. அடுப்பு பற்ற வச்சாச்சு. சட்டி அடுப்பு மேலே வச்சுக்கலாம். தண்ணி சேர்த்தே வைக்கணும். நான் 1 லிட்டர் தண்ணி வைக்கிறேன். மூடி வைக்கிறேன். உலகாயிட்டு, நல்லா உலகாயிட்டு. கடலை கழுவி இருக்கணும் உணர்த்து. வர தண்ணி போட்டு துடைக்க வேணாம். இடிச்ச பொடியாக வேணுமில்ல. 100 வருஷம் வாழணும், 120 வருஷம் வாழணுங்கிறது கணக்கு கிடையாது. 50 வருஷம் 60 வருஷத்துக்கு வாழ்ந்தாலும் மாத்திரை சாப்பிடாத வாழணும். அப்படி வாழணுமுன்னா இந்த மாதிரி உணவான பொருளெல்லாம் எடுத்துக்கணும்.
வண்டி போவே வண்டி, வண்டி போய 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 வண்டி.
அந்த வளப்பை என்ன ஆகும்? ஆ பிள்ளைகளுக்கு இப்படி விளையாட்டு கொடுங்க, போனை கொடுத்து உட்கார வைக்காதீங்க. ஏதோ ஒரு விளையாட்டு இப்படி விளையாட சொல்லுங்க. போனை கொடுத்து கொடுத்து பிள்ளைங்க அதை பார்த்து பார்த்தா இப்போ இருந்தே கண்ணாடி போட ஆரம்பிக்கிறாங்க. 10 வருஷம் 6 வருஷத்துலேயும் கண்ணாடி போடுறாங்க. வீட்டில் இருக்கிற பொருளை எடுத்து உடச்சி போடுறாங்க. போன சாமானத்தில் விளையாடுறாங்கன்னு போனை கையில் கொடுத்துட்றீங்க. போனை சாமானத்தை உடச்சி போடுறாங்க. சாமானம் உடஞ்சி போனால் வாங்கிக்கலாம். போனை கையில் கொடுத்தீங்கன்னா பிள்ளையோட எதிர்காலம் அதுக்குள்ள வாழ்க்கையே வெட்டியாக போயிடும். ஆனால் பிள்ளைகிட்ட போனை கையில் கொடுக்காதீங்க. இப்படி விளையாட்டு சாமானம் வாங்கி கொடுங்க. விளையாடிக்கிட்டு இருக்கிட்டு வாங்கி கொடுத்தாலும் அதுலேயே விளையாட மாட்டாங்க. வீட்டில் இருக்கிற சாமான் திண்டா எடுப்பாங்க, விளையாடுவாங்க. அது உடஞ்சாதான் உடஞ்சிட்டு போயிடும், ஒன்று வாங்கிக்கலாம். போனை மட்டும் கையில் கொடுத்து உட்கார வைக்காதீங்க. நல்லா கொதிச்சு வச்சு இதுக்கு மேலே சுத்தம் பண்ணி கொள்ளை போட்டுக்கலாம். சூப் வைக்கிறதுக்கு கொள்ளு நம்ம நேரம் ஊற வேணும்னு கணக்கு இல்லை. இப்படி சுத்தம் பண்ணி போட்டால் போதும். நாங்கள் விறகு அடுப்பில் போடுறோம், நீங்கள் கேஸில் போடுறீங்க. ஒரு 7-8 விசில் விட்டுக்குங்க. வைக்கிற நல்லா வேகட்டு. நல்லா இதுக்கு மேலே ஒரு 10 நிமிஷம் நல்லா வேகட்டு.
பாப்பா காணும், பாப்பா காணும்.
நல்லா கொதிக்குது. கொஞ்சம் ஊற்றுனோம்னா சீக்கிரம் சுருக்கணும்னு சட்னி வேகும். சுருக்கு தண்ணி ஊற்றிக்கலாம்.
நீ அங்க தோண்டி, நான் இங்கே தோண்டியா?
ஏன் பாப்பா மூளை மூளை கொத்துறீங்க கண்ணு. கொள்ளு அடுப்பு மேலே போட்டு 20 நிமிஷம் ஆகிப்போச்சு. எடுத்து பார்க்கலாம்.
வெந்து போச்சு, இறக்கலாம். முதல்ல உப்பு போட்டால் வேகாது. போதுமான உப்பு. ஒரு 5 நிமிஷம் வேகட்டும். இன்னொரு 5 நிமிஷம் நல்லா வேகட்டு. அதுக்கெல்லாம் பொடி பண்ணிக்கலாம். பச்சை கல் ஒரு பூணு, சீரகம் ஒரு பூணு, மிளகு அரை பூணு. நான் குழந்தைய குடிப்பாங்கன்னு அரை பூணு போட்டிருக்கிறேன். நீங்கள் வந்து ஒரு பூனாக போட்டுக்கலாம். பெரியவங்க குடிக்கிறதுக்கு ஒரு பூனாக போட்டுக்கலாம். இடிக்கண்ணே.
சரியா.
நல்லா இடித்து நெவு நெவுன்னு பொடி பண்ணிக்கணும். தம்பியே, அந்த அடுப்பு சாமி. பாப்பா, என்ன கடுகு கருப்பாந்தலை எல்லாம் பக்கத்தால் எடுத்து தந்தை.
ஐயா. ஆ சரியா.
நல்ல பொடியாகி போச்சு. இதுக்கு மேலே 2 கொத்து கருப்பலாந்தலை போட்டால் நல்ல மணமாக இருக்குது. சரி, நல்லா மஞ்சள் போச்சு, வலிச்சு எடுத்துக்கலாம். இந்த அளவு பொடி ஆகணும். நானும் ஒன்றுன்னு போட்டு அடிக்கிறேன், நீங்கள் மிக்சியில் போட்டால் இன்னும் நவு நவு நவுன்னு அரைச்சிக்கலாம். பொடி பண்ணிட்டு வந்துட்டேன். கொள்ளு அரைக்கலாம். இது இது கொதி அடங்கிட்டு இறச்சி வச்சு கூட கொதிக்குது பாரு. சட்டின்னா சட்டி தான். ஆ பிடிக்கண்ணே.
ஆ சரியா.
அப்பா
கொள்ளு செடி பாரு, என்ன கலரில் இருக்குதுன்னு பாரு. கொள்ளு வேவிச்சு வச்சாச்சு, பொடி இடிச்சாச்சு, இடிச்சிட்டு வந்துட்டேன். வடச்சட்டி அடுப்பு மேலே வச்சுக்கலாம். சட்டி காஞ்சி போச்சு. கடலெண்ணெய் ஒரு பூணும், எள்ளெண்ணெய் தீர்ந்து போச்சு. நான் கடலக்கட்டெண்ணெய் தான் ஊற்றிக்கிறேன். நீங்கள் வேணுமுன்னா என்ன எள்ளெண்ணெய் ஊற்றிக்கலாம், இல்லைனாலும் கடலக்கட்டெண்ணெய் ஊற்றிக்கலாம். நாங்கள் ஆட்டிக்கிட்டு வந்தால் கடலக்கட்டெண்ணெய். அரை பூணு கடுவு உரி வச்ச கருப்பில் இருந்தாலும் ரெண்டு கொத்து. கொஞ்சம் மேலே பெருங்காயத்தூள் தொள்ளாயிரங்கண்ணே.
ஆ சரி ஐயா.
கொள்ளு வேவிச்சு வச்சா தண்ணி ஊற்றிக்கலாம். ஊற்றிக்கலாம். இடித்து வச்சா பொடி கொட்டிக்கலாம். பொடி கொட்டி நல்லா ஒரு கொதி வர வேணும். பாப்பா பிள்ளைக்கு போய் கப் எடுத்துக்கிட்டு வா.
ஐயா
தண்ணி கொதிக்கிட்டு, இந்த சூப்பு கொதிக்கிட்டு கொள்ளு பச்சை வாசம் போக தண்ணி கொதிக்கணும். பயம் பாரு, வேவா குடிக்கணுமுங்கிறா.
நான் ஊற்றுங்க.
நல்லா ரசம் மணக்குது. இன்னும் மேலே இறக்கலாம். கொள்ளு பச்சை வாசம் போய் நல்லா கம கமன்னு மணக்குது. இன்னும் மேலே இறக்கலாம். கை எடுக்கண்ணே. கொள்ளு சூப்பு நல்லா மணக்குது. இதுக்கு மேலே கொத்தமல்லி தழை தூவி விட்டுக்கலாம்.
ஆ ஆ கொள்ளு சூப்பு ரெடி, வாங்க சாப்பிட்லாம். சூப்புங்கிறது வவுறு நம்ம குடிக்கிறது இல்லை, நல்லா சுண்டை வச்சு அதுக்கு தகுந்தது குடித்தா போதும், நல்ல சத்து. கம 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 கமன்னு மணக்குது. இந்த பாப்பா,
அம்மா கொடுங்க. அம்மா வாங்கிக்கோ.
இந்தாங்கண்ணே,
ம் சாமியா
கொள்ளை கடிச்சு கடிச்சு உப்பு குடிங்க, அழிக்கண்ணு. இந்தா குடி, சூப்பு குடி, குடி சாமி குடியே.
கொள்ளு சூப்பு அருமையாக இருக்குது.
ஐயா கொள்ளு சூப்பு சூப்பராக இருக்குதாயா?
கொள்ளு சூப்பு சூப்பராக இருக்குதா? சரி குடிங்க.
ஐயா கொள்ளு சூப் அருமையாக இருக்குதாயா?
அருமையாக இருக்குதா?
ம்.
ஏன் குட்டி உனக்கு சூப்பராக இருக்குதா?
சூப்பர்.
கொள்ளு என்ன ஒன்று போட்டா
ஐயா
போட்டுக்கோ.
கொஞ்சம் கொஞ்சம் போடுங்க.
ஆயா கச்சேரி இருக்குது. நான் சாப்பிட்றேன், நீங்களும் வாங்க சாப்பிடலாம். கொள்ளு சூப்பு அவ்வளோ ஒரு அருமையாக இருக்குது, சூப்பராக இருக்குது. இந்த கொள்ளு சூப்பு அன்னாடுமா கூட வச்சு குடிக்கலாம், இதில் எந்த பாதிப்பும் கிடையாது. நல்லா கம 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 மணக்குது, அவ்வளோ ருசியாக இருக்குது. உடம்புக்கு நம்ம நம்ம வலுவு. இதை அன்னாடுமே வச்சு பயன்படுத்திக்கங்க. இது உடம்பு குறைக்கிறதுக்கு மட்டும் இல்லை, சளி இரும்பல் ஏங்கல் எல்லாத்துக்குமே கேட்கும். உடம்பு வந்து ஆரோக்கியமாக இருக்கும். இது ஒரு கொஞ்ச நேரத்து வேலை, செய்யறதுக்கு சங்கடப்பட வேண்டாம், செஞ்சு சாப்பிடுங்க. நீங்களும் இந்த மாதிரி செஞ்சு குடிச்சு பார்த்துட்டு சொல்லுங்க.